நான் தஞ்சாவூரில் அனு ஹாஸ்பிட்டலில் EECP எடுத்துக்கொண்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். இப்போது நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டு இருக்கிறேன். ஆஸ்பத்திரியில் சிவகுமார் சார் ரொம்ப நல்ல விதமாக எனக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள். ரொம்ப இன்று மூச்சு விட சிரமப்பட்டு கொண்டிருக்கும் நான் இப்பொழுது நல்ல விதமாக இருந்து கொண்டிருக்கிறேன். நான் வெளியில் எத்தனையோ ஹாஸ்பிட்டல் போய் என் உடல்நிலை ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். எனக்கு சரியாக ஆகவில்லை. நான் அனு ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் எடுத்து கொண்டிருக்கிறேன். இப்போது எனக்கு ரொம்ப நல்ல விதமாக இருக்கிறது. நல்ல விதமாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இப்போது நல்ல விதமாக உள்ளேன் நான். டாக்டர் சிவகுமார் சார் ட்ரீட்மெண்ட்டை அருமையாக செய்து கொண்டு கொண்டிருக்கிறார். நல்ல விதமாக செய்து கொண்டு உள்ளார். ரொம்ப நன்றி. என் குடும்பத்தின் சார்பாக சிவகுமார் சாருக்கு என் நன்றியை மனமார தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நல்லா இருக்கேன், ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறேன். என்ன இந்த விதத்தில் நல்ல விதமாக பார்த்துக்கிட்ட சிவகுமார் சாருக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.